மனிதனுக்கு அழிவே கிடையாது. எப்பனா அவன் தன்னிலை அடைந்தால், தன்னை முழுமையாக ஒரு மனிதன் உணர்ந்துட்டான்னா அவனுக்கு சாவே கிடையாது. என்னடா எப்படி சொல்கிற, சாவே கிடையாதுன்னா அவன் தான் இறந்து போயிடுவார் அப்படின்னு சொன்னான். அனைவருக்கும் வணக்கம். Welcome to our Sweet Kanna channel. இன்றைக்கி சண்டே ஒரு பயனுள்ள தகவல்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டாபிக், ரொம்ப வித்தியாசமான டாபிக். ஒவ்வொரு மனிதனும் ஒரு அவதாரமே. அதாவது அவதாரம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறக்கிறார், ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் பிறக்க முடியும் இல்லையா? எந்த ஒரு மனிதனும் சும்மா ஏதோ ஒரு இதுக்காக பிறந்திருக்க மாட்டார். இல்லை அப்படி ஒரு மனிதனை இறைவன் படைத்திருக்க மாட்டார் அப்படி வச்சுக்கலாம். இறைவன் ஒரு மனிதனை படைத்து நம்ம இது பண்ணுறார் அப்படின்னா அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். எப்போ அந்த நோக்கத்தை அந்த மனிதன் உணர்ந்து அந்த நோக்கத்தில் பயணிக்கிறாரோ அப்போ அவர் ஒரு அவதாரம் தானே. இப்போ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே இறைவனை, சாமியை நம்ம கும்பிடுறோம். நம்ம கும்பிடக்கூடிய சாமிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜீசஸ் நம்ம வணங்குறோம். அதுபோக நிறைய புனிதர்கள், இப்போ புனித சேவியர், சென்ட் பிரான்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா மனிதனாக பிறந்து வந்தவங்க தான். இப்போ ஜீசஸ் ஒரு மனிதனாக பிறந்து அதுக்கப்புறம் இறைவனாக இறைத்தன்மை அடைந்தார்னு சொல்லலாம். ஒரு இறைநிலை அடைகிறது, அப்போ அது ஒரு அவதாரம். இஸ்லாமிய மதத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு அல்லாஹ் அவர் பிறந்து வந்து அதுக்கப்புறம் அவரை இறைநிலை அடைந்து இன்றைக்கி நம்ம வணங்கிட்டு இருக்கோம். புத்த மதம், புத்தர் அவர் ஒரு அரசனாக இருந்து அதுக்கப்புறம் அரசவையை விட்டு வெளியே வந்து ஒரு இறைநிலை அடைந்து இன்னைக்கு புத்த மதம் சொல்கிறான். அது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் எந்த மதத்தை எடுத்துக்கிட்டாலும். இந்து மதமுமே ஓரளவுக்கு அதுக்கு விதிவிலக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லா ஆலயங்களும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு இது இருக்கும். இப்போ ராமர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அயோத்தியில் பிறந்தார், அதுக்கப்புறம் அவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இறைநிலை அடைந்தார்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு கோவில்கள், திருச்செந்தூர் கோவில் எடுத்தால் அங்கே முருகன் அங்கே சூரனை வதம் பண்ணுறதுக்காக அங்கே வந்ததாக ஒரு சரித்திரம் இருக்குது. இப்படி எல்லா தெய்வங்கள், ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கிருஷ்ணன் நோக்கி தவம் பண்ணி வந்ததாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு கோவில்களுக்குமே ஒரு மனித இது கொடுத்துவார்.
இதெல்லாமே பழையது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் கூட இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாய்பாபா இப்போ லேட்டஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு க்ரௌடு கூட்டம் வந்து சாய்பாபா வணங்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எல்லா மதத்துலையும் இருக்காங்க, அது இந்து மதத்துலேருந்து மட்டும் கும்பிட்றாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்கள எடுத்துக்கிட்டிங்கன்னா சாய்பாபா ஒரு மனிதனாக பிறந்து இறைநிலை அடைந்தார், அவரை இன்றைக்கி வணங்குறோம். அப்போ மனிதர்களாக பிறந்து தான் எல்லாருமே இறைவனாக மாறியிருக்காங்கிற மாதிரியான ஒரு இதுதான் இருக்குது ஓரளவுக்கு. இப்போ எல்லா மனிதர்களுமே அப்போ இறைவனாக ஆக முடியும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒரு இதை மாற்றி சொல்கிறேன்னா சொல்லலாம், மனிதனுக்கு வந்து அழிவே கிடையாது. எப்பன்னா அவன் தன்னிலை அடைந்தால், தன்னை முழுமையாக ஒரு மனிதன் உணர்ந்துட்டான்னா அவனுக்கு சாவே கிடையாது. என்னடா எப்படி சொல்கிற, சாவே கிடையாதுன்னா அவன் தான் இறந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லலாம். காமராஜர்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், காமராஜர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன காரணம்? ஏதோ சம் ரீசன்ஸ் ஒவ்வொருத்தருக்கும். இது மாதிரி நிறைய மனிதர்கள், மகாத்மா காந்தின்னு நம்ம சொல்கிறோம், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நம்ம சொல்கிறோம், அதுக்கு முன்னாடி இருந்த மன்னர்கள் பெயர்களை நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஷாஜகான் சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம ஊர்கள்லேயே அவ்வளோ பெருசாட்டும் மட்டும் நம்ம சொல்ல வேண்டாம், சிம்பிளாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே நம்ம ஊர்கள்லேயே சில நபர்கள் இருப்பாங்க, அந்த ஊருக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செய்திருப்பாங்க, ஒரு நிலையில வாழ்ந்திருப்பாங்க, அவருக்கு நம்ம ஊரில் ஒரு நினைவாக ஒரு மண்டபம் கட்டியிருப்பாங்க, அது சொல்லிக்கிட்டே இருப்போம். அடுத்த தலைமுறை இருந்தாலும் இவர் தான்ப்பா முன்னாடி ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி இவர் இதெல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்போம். இப்போ எந்த அளவுக்கு அவங்க அந்த நிலையை அடைகிறாங்களோ அந்த சர்க்கிளுக்குள்ளே அவங்க வந்து தன்னை உணர்ந்து அங்கே ஒரு வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அழிவு இருக்காது, எப்போனாலும் சொல்லுவாங்க. ஸோ அப்போ தன்னிலை அடைகிறது அப்படிங்கிறது, தன்னை உணர்றதுங்கிறது தான் இதோட பேசிக்னு கூட வச்சுக்கலாம். இப்போ தன்னை உணர்றது அப்படிங்கிறதுல வெறும் ஆன்மீகம் மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஆன்மீகத்திலங்கிறது அவங்க கடவுள் நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகம் மட்டும்தான் தன்னை உணர்ந்த முழு இல்லை, நிறைய வழிகள் இருக்குது. தன்னை உணர்றதுக்கு எந்த நிலையிலையும் நீங்கள் உங்களை உணர முடியும். எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டால் சச்சின் டெண்டுல்கர் நம்ம எடுத்துக்கலாம். சச்சின் டெண்டுல்கர் வந்து கிரிக்கெட்டில் தன்னை முழுமையாக உணர்ந்தவர். அப்போ அவர் என்ன ஆகிறாரு, அவரை நம்ம வந்து கிரிக்கெட்டில் ஒரு கடவுள், அதாவது ஒரு உயர்ந்த நிலையில் வச்சு நம்ம கொண்டாடுறோம். MS Dhoni எடுத்துக்கிட்டால் கிரிக்கெட்டில், ஃபுட்பாலுக்கு அந்த மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொரு விளையாட்டுகளிலும் தன்னை உணர்ந்தவங்க இருப்பாங்க. இசையில் இன்னைக்கு வந்து நிறைய இசையில் இளையராஜாவை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவர் இசையில் தன்னை உணர்ந்தவர், நடிப்பில் தன்னை உணர்ந்தவர்கள். சிவாஜி கணேசன் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அவர் இறந்த பிறகும் ஏன் அவர் நடிப்பில் தன்னை உணர்ந்தவர். அப்போ தன்னை உணர்றதுக்கு அவங்க ஏதோ ஒரு துறையை கூட நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லலாம். பிஸ்னஸில் வந்து தன்னை உணர்ந்தவர்கள் ரத்தன் டாட்டாவை நம்ம சொல்லுவோம்னு எடுத்தாலும் எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் சொல்ல முடியும். ரத்தன் டாட்டா பிஸ்னஸில் அவர் வந்து அவர் வந்து அவருக்கு ஈடு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு பெருசாக சொல்ல முடியாது. ஏன்னா வியாபாரம் அப்படிங்கிறது ஒரு கலை மட்டும் கிடையாது, அது ஒரு அரித்மெட்டிக் அண்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லலாம். வியாபாரம்ங்கிறது ஏதோ சும்மா போய் உட்கார்ந்தோம், அப்பா இடத்துல நானும் உட்கார்ந்தேன் பிஸ்னஸ் பண்ணிட்டேன் அப்படி இல்லை. It's something, it's really ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். ஃபேஸிங் the challenges, எல்லா சேலஞ்சஸையும் ஃபேஸ் பண்ணணும். அவமானங்களை சந்திக்க வேண்டியிருந்தால் சந்திக்கணும். நமக்குள்ளே இருந்துக்கிட்டு அவ்வளோ வேலை பார்ப்பாங்க, அவங்கள நம்ம ஹேண்டில் பண்ணணும். அதை தாண்டி காம்படிட்டர்ஸ்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் பார்த்துட்டு இருக்கோம். எப்போ இவன் கீழே விழ வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த காம்படிட்டர்ஸை ஃபேஸ் பண்ணணும். The same time கஸ்டமரை கரெக்டான வகையில் குவாலிட்டி கொண்டு போகணும். அந்த வகையில் ரத்தன் டாட்டாவோட நிறைய ஸ்ட்ராட்டஜி நீங்கள் மேபி அவரோட புத்தகங்கள் படித்திருக்கலாம். அம்பானி அப்படிங்கிற ஒரு சரித்திரம் வந்து வித்தியாசமாக இருக்கும். ரத்தன் டாட்டாங்கிறது, அம்பானின்னு சொல்கிறது முகேஷ் அம்பானி நான் சொல்ல, நான் வந்து திருபாய் அம்பானியோட ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன். Is also the sum of, but Ratan டாட்டாவோடது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவரோட பயோகிராஃபி படிச்சிங்கன்னாலோ அவர் எப்படி அந்த வியாபாரத்தை கொண்டு வந்தார், ஒரு குறிப்பிட்ட வயசில் ஏன் வியாபாரத்தை விட்டு அவர் வெளியே வந்து சுகமாக உட்காந்துட்டார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். ஒரு இறைநிலை கூட அடைஞ்சிட்டாருன்னு சொல்ல முடியும். அப்போ தான் அவங்க அந்த மாதிரி ஒதுங்க முடியும். ரொம்ப எளிமையான ஒரு தோற்றம் அவரோட தோற்றம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனும் தன்னை உணரக்கூடிய நிலையில் வந்து ஒரு இறைவனாக மாற முடியும், இறைத்தன்மை அடைய முடியும். அது ஆன்மீக வழியாக போனாங்க அப்படின்னா, இப்போ கிறிஸ்தவ மதத்தில் செயின்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, புனிதர்கள் அப்படிம்பாங்க. அது வந்து ஒரு உள்ளே போய் இருந்து ஒரு குறிப்பிட்ட நிலையை கடக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வருடம் கழித்து அவங்களுக்கு அந்த புனிதர் பட்டம் கொடுக்கும்போது அவங்க ஒரு இறை நிலை அடைஞ்சிருக்காங்க, இறைவன் ஸ்தானத்தை அடைஞ்சிட்டாங்கன்னு கூட சொல்லுவாங்க. இந்துக்களில் சித்தர்கள், சித்தி அடைந்தவர்கள்னு சொல்லுவாங்க. சித்திங்கிறது என்னது? தன்னை உணர்ந்து ஞானத்தில் தன்னை உணர்ந்தவங்க தான். ஸோ அப்போ இது எல்லாமே ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். இப்போ பேசிக்காக நமக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு அதிர்வலையில் நம்ம வேலை செய்துட்டு இருப்போம். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதிர்வலை வந்து பரந்த ஒரு இதோட வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களையே ஒவ்வொருத்தரையுமே நிறைய நேரங்களில் இறைவனாக பார்த்த நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இப்போ ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேவை, இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே எனக்கு இந்த நிகழ்வு இந்த விஷயம் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா என் life ஏ அவ்வளோதான் சொல்கிறேன். அந்த இடத்துல நீங்கள் போய் ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க. இப்போ ஹெல்ப் பண்ண நபருக்கு நீங்கள் எப்படி தெரிஞ்சிருப்பீங்க? இப்போ என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு ரத்தம் தேவை, அவர்கிட்ட பணம் நிறைய இருக்குது, பட் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், அவங்க அப்பாவுக்கு ஏதோ சம்திங் இன்றைக்கி சாயங்காலம் 4 மணிக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணணும், இந்த பர்டிகுலர் யூனிட் பிளட் வேணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறார். இப்போ அதை நோக்கி இவங்க வந்து அப்படி படையெடுப்பாங்க, ஏன்னா காசு இருக்குது, உயிர் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அதில் ஒருத்தர் வந்து தன்னார்வமாக வந்து சொல்கிறாரு, ஒன்றும் எனக்கு வேண்டாம், நான் ரத்தம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ சொன்ன உடனே அவர் ரத்தம் கொடுக்குறாரு, அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுது, அவர் வந்துட்டார். இப்போ அந்த நபர்களுக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் இந்த ஒரு நபரை எப்படி தெரியும்?
தெய்வமாக தானே பார்ப்பாங்க. இப்போ பணம் அவங்க உடனே சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, நான் என்ன வேணாலும் பண்ணுறேன் அப்படிம்பாங்க. அந்த இடத்துல இவர் இல்லை இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம், நான் என்னால் முடிஞ்சதை நான் செய்தேன்னு சொன்னால் இன்னும் இவர் மேலே இருப்பார். பொருளாதாரத்தில் இல்லை, அவங்க மனதில் இவர் இன்னும் மேலே இருப்பார். இல்லை இல்லை எனக்கு இவ்வளோ காசு கொடுத்தா நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நீங்கள் இறைத்தன்மை பார்க்க முடியாது. அங்கே பிஸ்னஸ் வந்துடும், அங்கே வியாபாரம் வந்துடும். அதாவது எனக்கு நீ இது கொடுத்தேன்னா நான் உனக்கு கொடுக்கணும், பிஸ்னஸ், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பழைய பண்டை மாற்று முறை மாதிரி தான். ஆனால் இது அப்படி இல்லை, நான் கொடுக்குறேன் அவ்வளோதான். இன்னும் அழகான ஒரு விஷயம், நீங்கள் உங்களுக்கு இறைத்தன்மை உண்மையிலே நீங்கள் பார்க்கணும். ஆனால் நான் ரொம்ப காசு செலவு பண்ண மாட்டேன், காசுலாம் என்கிட்ட இல்லை அப்படின்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், முடிஞ்சால் நீங்கள் அதை செய்து பாருங்கள். நான் செய்திருக்கேன் நிறைய. 5 ரூபாய்க்கு பிஸ்கட் கிடைக்குங்க, 5 ரூபா பிஸ்கட் பாக்கெட் ஒரு 200 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ வாங்கிடுங்க, 20-30 பாக்கெட் கிடைக்கும். சில இடங்களில் நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த பாவமான குழந்தைகள் சுற்றிட்டு இருக்கும், நிறைய இடங்கள்ல இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் சும்மா போய் ஊருக்குள்ளே அப்படின்லாம் தேடினா கிடைக்காது, அதுக்குன்னு சில இடங்கள் இருப்பாங்க. போய் ஜஸ்ட் ஒரு 5 ரூபா பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்து அவங்களுக்கு கையில் கொடுங்க. அந்த முகத்தில் ஒரு புன்னகை தெரியும் பாருங்க. ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம்ங்க. அங்கே ஒரு கடவுளை தெரிவார் உங்களுக்கு. இதை உங்கள் குழந்தைகள் இருக்கு இல்லையா, அவங்கள கூட்டிகிட்டு போய் ஒரு வீக்லி ஒன்ஸோ மந்த்லி ஒன்ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு தன்மை வரும். கம்பேரிஷன்லாம் பண்ணுவாங்க. வெறும் 100 ரூபாயில கூட நீங்கள் அந்த உங்களை அவங்க பார்க்குற விதத்தை பார்த்துடலாம். அதுக்கெல்லாம் விலை மதிப்பே கிடையாது, விலை மதிப்பே கிடையாது. நீங்கள் கொடுக்குறதுன்னா நிறைய கொடுக்கறது அப்படிலாம் இல்லை. நீங்கள் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கவே கொடுக்க வேண்டாம். நீங்கள் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பிரயோஜனமே இல்லை. அந்த இல்லாத ஒரு இடத்துல, அதுலேயும் எக்ஸ்பெஷலி வந்து பசிக்கு கொடுக்குறது. நீங்கள் வந்து பொருளை இப்போ அந்த 10 ரூபாய் கொடுத்துட்டு போனால் அது என்ன பண்ணணும்னு தெரியாது. நீங்கள் 10 ரூபாய் எடுத்து கொடுங்க, இல்லை ஒரு பிரியாணி பொட்டலமோ இல்லை ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ கொடுங்க, ரெண்டுக்கு நிறைய வித்தியாசம் தெரியும், அந்த முகத்தில் தெரியும். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னு நான் சொல்லலை. அப்போ இறைத்தன்மைங்கிறது அப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஒரு இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். உங்களால் இப்போ ஒரு நீங்கள் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய தவறு பண்ணிட்டார், அந்த தவறுதலை அவர் பயந்துட்டு உட்காந்துருக்காரு. நீங்கள் வந்து என்ன சொல்ல போகிறீங்க, அவ்வளோதான், என்ன என் life ஏ போச்சு அப்படின்ட்டு இருக்கார். நீங்கள் வந்து சாதாரணமாக அதை பார்த்துட்டு சரி விடு, பரவாயில்ல, தெரியாமல் பண்ணிட்டேன் விட்டுரு அப்படின்னு இவ்வளோத்தையும் சொல்லிட்டு நீங்கள் கடந்துட்டீங்கன்னா இப்போ நீங்கள் அவங்களுக்கு கடவுளாக தெரிவிங்க. அப்போ இந்த இறைத்தன்மைங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்று இல்லாத அந்த உள்ளங்களுக்கு கொடுக்கிறது, ரெண்டாவது எது நடந்தாலும் அதை முழுமையாக ஏற்றுக்கிறது, அதை ஏற்றுக்கிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மன்னிக்கும் குணம் இருக்கிறது. இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குரோ பண்ணி குரோ பண்ணி வரும்போது உங்களையும் மற்றவங்களுக்கு இறைவனாக தெரிய ஆரம்பிப்பீங்க. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க?
பூமிக்கு வந்துட்டீங்க இல்லையா, மனிதனாக வந்துட்டீங்க, சும்மாலாம் அனுப்பியிருக்க மாட்டாங்க இல்லையா? ஏதோ ஒரு காரணம் இருக்கும், ஏதோ ஒரு துறையிலேயோ இல்லை ஏதோ ஒரு நிகழ்வுகளையோ நடத்துறதுக்காக இறைவன் உங்களை அனுப்பியிருக்கலாம். அதுக்காக உங்களுக்கு ஒரு துணையை கொடுத்துருக்கலாம், அதுக்காக ரெண்டு குழந்தைகளை கொடுத்துருக்கலாம், அதுக்கான ஒரு சமூகத்தை கொடுத்துருக்கலாம், அதுக்கான நீங்கள் எந்த இடத்துல இருக்கணுங்கிறதையும் கொடுத்துருக்கலாம். அப்போ அந்த விஷயம் என்னங்கிறத நீங்கள் உள்ளுக்குள்ளே நோக்கி நீங்கள் உணர்வு நிலைக்கு எடுத்துகிட்டு போய் அதை உங்களால் உணர முடிந்தால் உங்கள் பிரயாணம், அதாவது உங்கள் வாழ்க்கை பயணம் பயனுள்ளதாக இருக்கும். வந்தோம், பிறந்தோம், பிள்ளைய பெற்றோம், கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், முடிஞ்சுதா போய் சேர்ந்தோங்கிறது வந்து மிருகங்களே பண்ணுது. இன்றைக்கி அனிமல்ஸ் அதானே பண்ணுறாங்க, பறவைகள் அதானே பண்ணுது. அதுக்கு நம்ம வரலையே, ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ அது என்னன்னு பார்க்கலாம் இல்லையா? அது என்னன்னு நீங்கள் பார்க்கணுன்னாலே நீங்கள் கிவராக இருக்கணும், நீங்கள் கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, நான் என்ன சொல்கிறேன், கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பணம் வேணும்னு அவசியம் இல்லை. மன்னிக்கும் குணத்தை பற்றி சொல்லும்போது ஜீசஸை சிலுவையில் அறையிறாங்க. அவர் சொல்கிறாரு, பிதாவே இந்த பாவிகள் அறியாமல் செய்யும் இந்த பிழையை மன்னியும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவர் தெய்வ நிலைக்கு போயிடுறாரு. அதே மாதிரி இப்போ வந்து இறுதியாக நான் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அக்செப்டன்ஸ் சொல்கிறோம். ஒரு நிகழ்வை நம்ம ஏற்றுக்கிறது மூலமாக நம்மளோட எதுக்கு வந்திருக்கோங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதை முழுமையாக நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களை மேபி ஒரு கஷ்டமான நிகழ்வாக இருந்தாலும் அதில் பயணிக்கிறது சரியாக இருக்கும். அது உங்கள் அவதார நோக்கமாக இருந்தால் அதை நிறைவேற்றிட்டு நீங்கள் வந்து போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இறுதியாக எல்லா மனிதர்களும் ஒரு தெய்வமான ஒரு அவதாரம் தான். அவங்க தெய்வத்தன்மையை உணரும்போது, அந்த தெய்வத்தன்மையை உணர்றதுங்கிறதுக்கு வந்து அவங்க நிலையிலிருந்து கொஞ்சம் நிலை உயர்ந்த நிலைக்கு கொடுக்கிற நிலைக்கு நீங்கள் போக போக நீங்கள் ஒரு தெய்வத்தன்மையான ஒரு நிலைக்கு வர முடியும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஒரு தெய்வ நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்திட்ட வேண்டி விரும்பி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும் சொல்லி என்றும் அன்புடன் கண்ணன் ராஜகோபால். நன்றி, வணக்கம். Thank you.